திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவமூர்த்தங்கள் எட்டாவதாக உமேசமூர்த்தி, அந்த வடிவத்தை பற்றி பார்க்கலாம். சிவபெருமான் வெந்நீர் பூசிய மேனியோட மான் மழு கையில் ஏந்தி அஞ்சேல் என்ற அபயக்கரத்தோடையும் நான்கு கரங்களோட சுகாசனத்தில் அமர்ந்திருக்க, பக்கத்தில் உமாதேவி குவளை மலர் ஏந்தி அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி தான் இந்த உமேசமூர்த்தி வடிவமாகும். நான்முகன் தன்னோட படைத்தல் தொழிலை செய்கிறதுக்கு உதவியாக நான்கு புதல்வர்களை தன்னோட தவசக்தியால் உண்டாக்குறாரு. திருமாலும் பிரம்மனும் தம்பதிகளாக இருப்பதை பார்த்து அவங்க நால்வரும் படைப்பு தொழிலை செய்ய விருப்பம் கொள்ளாமல் ஞானத்தினை பெறணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. எனவே ஞானத்தினை கற்க சிவபெருமான் இருக்கும் அந்த கைலையை நோக்கி போகிறாங்க. திருமாலும் பிரம்மனும் தம்பதியாக இருப்பது போல தானும் உமையோடு இருப்பதை பார்த்தா நால்வருக்கும் இந்த ஞானம் அடையும் எண்ணம் ஈடேறாமல் போயிடும் அப்படின்னு எண்ணிய சிவபெருமான் தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உமை அம்மையையும் சுற்றி இருக்கிற எல்லாரையும் தன்னோட நெற்றி கண்ணால் பார்த்து அவங்க எல்லாரையும் தனக்குள்ளே ஒடுக்கிடுறார். பின் ஞானத்தை தேடி தன்னிடம் வந்த நால்வருக்கும் தனித்து அமர்ந்து ஞானத்தை சொல்லிக் கொடுக்குறாரு. தனது இடது தோளை திரும்ப பார்க்குறாரா, அப்போ சிவபெருமானோட அங்கே அம்மை வெளிப்பட்டுறாங்க. அவங்க தோளில் இருந்து உமை அம்மை வெளிப்பட்டு சிவபெருமானுக்கு இடப்புறம் அமர்ந்துக்கிறாங்க. இருவரும் சேர்ந்து அருள் புரிய சிவபெருமான்கிட்ட ஒடுங்கின எல்லாருமே வெளிப்பட்டு தோன்றிடுறாங்க. இப்படி அனைவரும் இருவரையும் வணங்கி நிற்கும் பொழுது எல்லாரும் அகமகிழ்ந்து அவங்களுக்கு கேட்ட வரத்தையெல்லாம் கொடுக்குறாங்களாம் ரெண்டு பேரும். உலகமே செழிச்சு இருக்குது. உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களையும் படைத்து காத்து அவங்களுடைய துன்பத்தை எல்லாம் துடைக்கக்கூடிய சக்தியான உமையவள் சிவபெருமான் இடது பக்கத்தில் வீட்டிருக்க கோலத்தை கண்டு எல்லாரும் ஆனந்தப்பட்டாங்க அப்படின்னா இந்த கோலம் உமையம்மையோடு சேர்ந்துருக்கக்கூடிய கோலம் உமேசமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோலம் கோனேரி ராஜபுரத்தில் உமா மகேஸ்வர் கோயிலில் இந்த வடிவத்தை பார்க்கலாம். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற திருவிடை மருதூர் அங்கே கோயிலையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையும் இந்த வடிவத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கந்த புராணத்தில் இதற்கான பாடல் சொல்லப்பட்டிருக்கு. தந்தூளி ஈசன் தன்னை தனையரும் அயனும் மாலும் வந்தனை செய்து போற்ற மாயவன் வதன நோக்கி நம் தமது அருளதாக நங்கையோடு இனிது சேர்ந்தான் முந்தையின் வேதா செய்கை முற்றிடும் போதி என்றான் அப்படின்னு சொல்லி கந்தபுராணம் சொல்லுது. சிவபெருமான் உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் படைத்து காத்து துடைக்கும் வகையாக நானா பேதம் பெற்ற தமது திருவருளாகிய சக்தியே உமையம்மையாக வாமபாகத்தில் இருந்து தோன்றினால உமேசமூர்த்தி அப்படின்னு திருநாமம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.